பிரபாஸ் இயக்குனர் மாருதி இயக்கத்தில் ராஜா டீலக்ஸ் படத்தில் நடித்து வருகிறார். இப்படத்தின் படப்பிடிப்பு விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் இப்படத்தின் கதாநாயகி குறித்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அதன்படி ராஜா டீலக்ஸ் திரைப்படத்தில் நடிகை Nidhhi Agerwal இணைந்துள்ளார். ராஜா டீலக்ஸ் திரைப்படத்தில் Nidhhi Agerwal இணைந்துள்ளது ரசிகர்கள் மத்தியில் எதிர்பார்ப்பை அதிகப்படுத்தியுள்ளது. பிரியா பிரகாஷ் வாரியர் தென்னிந்திய திரைப்பட நடிகை ஆவார். இவர் மலையாளத்தில் வெளிவந்த ஒரு ஆதார் லவ் என்ற படத்தின் மூலம் திரையுலகிற்கு அறிமுகமாகி பிரபலமானார். சோசியல் மீடியாவில் எப்போதும் ஆக்டிவாக இருந்து வரும் பிரியா வாரியர் சமீபத்தில் படு கவர்ச்சியான உடையில் எடுத்துக்கொண்ட புகைப்படத்தை தனது இன்ஸ்டா பக்கத்தில் பகிர்ந்து உள்ளார். தற்போது அந்த புகைப்படங்கள் ரசிகர்கள் மத்தியில் பல்வேறு விமர்சனங்களுக்கு ஆளாகியுள்ளது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம.